நண்பர்களே வணக்கம். இளம் வயதிலேயே தலையில வெள்ளை முடிகள் எட்டி பார்க்க ஆரம்பித்து விட்டதா? கண்ணாடியை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அந்த நரைமுடிகள் உங்கள் வயதை அதிகப்படுத்தி காட்டுவது போல தோன்றுகிறதா? இதனால் உங்கள் தன்னம்பிக்கை குறைகிறதா? இனி கவலைப்படாதீர்கள். கடைகளில் விற்கும் கெமிக்கல்கள் நிறைந்த பொருள்களுக்கு பதிலாக உங்கள் சமையல் அறையிலேயே இருக்கும் ஒரு சாதாரண இலையை சரியாக பயன்படுத்தினால் நரைமுடி வருவதன் வேகத்தை கட்டுப்படுத்தி உங்கள் கூந்தலை ஆரோக்கியமாகவும் கருமையாகவும் வைத்திருக்க முடியும். அது என்ன இலை? அதற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் உண்மை என்ன? இதை மற்ற மூலிகைகளுடன் எப்படி பயன்படுத்தலாம் என்பது குறித்த தகவல்தான் இந்த வீடியோவில் விரிவாக இடம்பெற்றிருக்கிறது. இன்று ஆண் பெண் பேதமில்லாமல் நம்மில் நிறைய பேர் சந்திக்கும் ஒரு முக்கிய பிரச்சனை இளநரை. 30 வயதிலேயே 40 வயது தோற்றத்தை கொடுப்பதால் பலரும் மனதளவில் ஒருவித சோர்வுக்கு ஆளாகிறார்கள். இதிலிருந்து தப்பிக்க நாம் என்னவெல்லாம் முயற்சி செய்கிறோம்? சந்தையில் கிடைக்கக்கூடிய hair டை, கலரிங், விலை அதிகமான சீரம் போன்ற அனைத்தையும் வாங்கி பயன்படுத்துகிறோம். ஆனால் இவற்றில் பெரும்பாலானவை தற்காலிகமான ஒரு தீர்வை மட்டும்தான் தருகின்றன. சில வாரங்களிலேயே மீண்டும் வெள்ளை முடிகள் தெரிய ஆரம்பித்து விடுகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த இரசாயனங்கள் நிறைந்த தயாரிப்புகளை தொடர்ந்து பயன்படுத்தும் பொழுது முடி உதிர்வு, வறட்சி, தலையில் அரிப்பு போன்ற பக்க விளைவுகளும் வர வாய்ப்பு ஏற்படுத்துகிறது. இதற்கு இயற்கையான ஒரு தீர்வு கிடைக்காதா என்று ஏங்குபவர்களில் நீங்களும் ஒருவராக இருந்தால் அவசியமாக இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். உங்கள் மனநிலை எனக்கு புரிகிறது. ஆனால் இந்த தீர்வு உங்கள் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கிறது. அதுவும் உங்கள் சமையல் அறையில் தான் இருக்கிறது. அந்த அதிசய இலை வேறு எதுவுமே இல்லை. நாம் தினமும் சமையலில் வாசனைக்காக பயன்படுத்தக்கூடிய கருவேப்பிலை தான் அது. ஆமாம், நீங்கள் கேட்டது சரிதான். குழம்பிலோ பொரியலிலோ மிதக்கும் பொழுது நாம் எல்லோரும் சாதாரணமாக எடுத்து ஓரமாக வைக்கக்கூடிய அந்த கருவேப்பிலையில்தான் நம் முடியின் ஆரோக்கியத்திற்கான ஒரு பெரிய ரகசியம் மறைந்திருக்கிறது. கருவேப்பிலையின் தாவர பெயர் முறையா கொயனிகி. இது நமது பாட்டி வைத்தியத்திலும் குறிப்பாக இந்தியாவின் தொன்மையான ஆயுர்வேத மருத்துவத்திலும் முடி பராமரிப்பில் ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. கருவேப்பிலை வெறும் வாசனைக்காக சேர்க்கப்படக்கூடிய ஒரு பொருள் இல்லை. இது ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை. இது முடிக்கு நிறம் கொடுக்கிறது, பித்தத்தை சமநிலைப்படுத்த உதவுகிறது என்று பாரம்பரிய நூல்கள் சொல்கின்றன. இதனுடைய உண்மையான பலன்களை புரிந்து கொண்டால் இனி ஒரு இலையையும் கூட நீங்கள் விட்டு வைக்க மாட்டீர்கள், நீங்கள் வீணாக்க மாட்டீர்கள். இன்றைக்கு இளநரைக்கு பின்னால் உள்ள அறிவியலை நாம் உற்று பார்க்க வேண்டும். இதற்கு கருவேப்பிலை எப்படி வேலை செய்கிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். முடி ஏன் நரைக்கிறது என்பதை அறிவுபூர்வமாகவும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமது முடியின் வேர்ப்பகுதியில் மெலனோசைட்டுகள் எனப்படும் செல்கள் இருக்கின்றன. இவைதான் முடிக்கு இயற்கையான கருமை நிறத்தை கொடுக்கக்கூடிய மெலனின் என்ற நிறமியை உருவாக்குகின்றன. இந்த மெலனின் உற்பத்தி குறைவதுதான் நரைமுடிக்கு காரணமாக அமைகிறது. இதற்கான முக்கிய காரணங்கள் மரபணுக்கள் பரம்பரையாக வருவது, வைட்டமின் B12 குறைபாடு. இந்த வைட்டமின் பி குறைபாடு காரணமாக இது மெலனின் உற்பத்தியை பாதிக்கிறது. குறிப்பாக தாமிரச்சத்து மற்றும் துத்தநாக சத்து குறைபாடுகள் காரணமாகவும் இளநரை தோன்றுவதற்கு முக்கிய காரணமாக அமைகிறது. தாமிரச்சத்து தான் மெலனின் உருவாக்கத்திற்கு உதவக்கூடிய நொதிகளை செயல்படுத்துகிறது. அதிகப்படியான அழுத்தம், மாசு, புகைப்பழக்கம் போன்றவற்றின் காரணமாக முடியின் வேர்க்கால்களில் உள்ள மெலனின் செல்களை சேதப்படுத்தி ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் என்ற பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. பல மருத்துவ ஆய்வுகளின்படி இதுதான் நரைமுடிக்கு மிகவும் முக்கியமான காரணமாக அமைகிறது. ஆய்வுகளின்படி கருவேப்பிலை எப்படி நமக்கு உதவுகிறது? இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்வது அவசியம். ஏற்கனவே நரைத்துவிட்ட முடியை எந்த ஒரு இயற்கை வைத்தியத்தாலும் முழுமையாக கருப்பாக மாற்றிவிட முடியாது. ஆனால் புதிதாக முடி நரைக்கும் வேகத்தை குறைப்பதற்கும் தள்ளி போடுவதற்கும் தான் இனி வளரக்கூடிய முடியை ஆரோக்கியமாகவும் கருமையாகவும் வைத்திருக்கவும் தான் கருவேப்பிலை உதவும். கருவேப்பிலையில் மகனிம்பைன் மற்றும் கார்பசோல் அல்கலாய்டுகள் போன்ற மிக சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்திருக்கின்றன. International Journal of Pharmaceutical Sciences போன்ற இதழ்களில் வெளியான ஆய்வுகள் இவை ஃப்ரீ ரேடிக்கல்ஸிடம் இருந்து மெலனின் செல்களை பாதுகாத்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கட்டுப்படுத்துவதாக உறுதிப்படுத்தியிருக்கின்றன. கருவேப்பிலை இலைகளில் இரும்பு சத்து, வைட்டமின் சி மற்றும் முடி வளர்ச்சிக்கு தேவையான வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள், குறிப்பாக ஃபோலட் B9 இவை நிறைந்திருக்கின்றன. இந்த சத்துக்கள் அனைத்தும் முடி உதிர்வை குறைத்து வேர்களை வலுப்படுத்த துணை புரிகின்றன. கருவேப்பிலையின் முழு பலன்களையும் பெற அதை உள்ளுக்குள்ளும் எடுத்துக்கொள்ள வேண்டும், வெளிப்புறமாகவும் பயன்படுத்த வேண்டும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 8 முதல் 10 புதிய கருவேப்பிலை இலைகளை நன்கு கழுவி அப்படியே மென்று சாப்பிடலாம். நிழலில் உலர்த்தி காய வைத்த கருவேப்பிலை ஒரு கப், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆகியன தலா 2 தேக்கரண்டி மற்றும் 4-5 காய்ந்த மிளகாய் ஆகியவற்றை தனித்தனியாக எண்ணெய் இல்லாமல் வறுத்து தேவையான உப்பு சேர்த்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த சுவையான பொடியை சூடான சாதத்தில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பிசைந்து உணவின் முதல் உருண்டையாக சாப்பிடலாம். இது சுவைக்கு சுவை, ஆரோக்கியத்திற்கு ஆரோக்கியம். ஒரு பிடி கருவேப்பிலையை 5 நிமிடங்கள் கொதிக்க வைத்து வடிகட்ட வேண்டும். அதனுடன் சில துளிகள் எலுமிச்சை சாறு சேர்க்க வேண்டும். இது சுவைக்காக மட்டுமல்ல, எலுமிச்சையில் உள்ள வைட்டமின் சி கருவேப்பிலையில் உள்ள இரும்பு சத்தை உடல் முழுமையாக உறிஞ்சுவதற்கு உதவக்கூடியதாக அமைவதும் காரணம். கூடுதலாக ஒரு தேக்கரண்டி தேன் கலந்தும் பருகலாம். இது உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. அத்துடன் முடி ஆரோக்கியத்திற்கும் நல்லது.
வெளிப்புற பயன்பாடாக ஒரு பாரம்பரியமான மற்றும் மிகவும் பயனுள்ள முறையை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 200 மில்லி சுத்தமான தேங்காய் எண்ணெயை எடுத்து அதில் ஒரு கைப்பிடி நிறைய புதிய கறிவேப்பிலையை சேர்க்க வேண்டும். இதை மிக குறைந்த தீயில் வைத்து இலைகள் கருப்பாக மாறும் வரை காய்ச்ச வேண்டும். அதன் பின்னர் அடுப்பை அணைத்துவிட்டு எண்ணெயை முழுமையாக ஆறவிட வேண்டும். இந்த எண்ணெயை வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேமித்து வைத்துக் கொண்டு வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை முடியின் வேர்க்கால்களில் நன்கு படும்படி மசாஜ் செய்து வர வேண்டும். குறைந்தது 1 மணி நேரம் ஊற வைத்து பின்னர் சீயக்காய் அல்லது மென்மையான ஷாம்புவை கொண்டு அலசலாம். இது உச்சந்தலையின் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடியின் வேர்களை வலுப்படுத்த உதவுகிறது. ஒரு கைப்பிடி புதிய கருவேப்பிலையை சிறிதளவு தண்ணீரில் சேர்த்து விழுதாக அரைத்து கொள்ள வேண்டும். இந்த விழுதில் 3-4 தேக்கரண்டி புளிக்காத தயிர் சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். இந்த hair மாஸ்கை உச்சந்தலையிலும் முடி முழுவதும் தடவி 30 முதல் 40 நிமிடங்கள் வரை ஊற வைத்து அதன் பிறகு அலச வேண்டும். தயிர் உச்சந்தலையை சுத்தம் செய்கிறது. கருவேப்பிலை முடிக்கு ஊட்டமளிக்கிறது. இதேபோல் வெந்தயம் கலந்த hair மாஸ்கும் தயாரிக்கலாம். கருவேப்பிலை விழுதில் ஊறிய வெந்தயத்தை சேர்த்து அரைத்து மாஸ்க் போடலாம். வெந்தயம் முடிக்கு கெரட்டின் புரதத்தை வழங்கி முடி மெலிந்து போவதை தடுக்கிறது. கருவேப்பிலை லோஷன் என்பதையும் நாம் தயாரிக்க முடியும். கருவேப்பிலையை தண்ணீரில் நன்கு கொதிக்க வைத்து குளிர்வித்த அந்த தண்ணீரை முடி அலசிய பின் இறுதி லோஷனாக பயன்படுத்தலாம். நண்பர்களே, எந்த ஒரு இயற்கை வைத்தியமும் அதன் பலனை தருவதற்கு நேரம் எடுத்துக்கொள்வது இயற்கை. அதனால் இந்த கருவேப்பிலை சிகிச்சைகள் ஒரே இரவில் அற்புதத்தை நிகழ்த்தாது என்பதை நாம் முதலில் மனதில் கொள்ள வேண்டும். குறைந்தது 3 முதல் 6 மாதங்கள் வரை பொறுமையுடன் தொடர்ந்து சலிக்காமல் இந்த வெளிப்புற பயன்பாடு, உள்புற பயன்பாட்டை ஆர்வத்துடன் பயன்படுத்தி வந்தால் மட்டுமே நீங்கள் முடி வளர்ச்சியில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். கருவேப்பிலையை பயன்படுத்துவதோடு வைட்டமின் B12 மற்றும் தாமிரச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை, குறிப்பாக முட்டை, மீன், கொட்டைகள் போன்றவற்றை நம்முடைய உணவில் சேர்த்து சாப்பிடுவது அவசியம். ஒரு புதிய பொருளை உச்சந்தலையில் பயன்படுத்தும் முன் சிறிய அளவில் சோதனை செய்து உங்களுக்கு ஒவ்வாமை இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது சிறந்தது. அந்த வகையில் நீங்கள் வெளிப்புற உபயோகத்துக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த எச்சரிக்கையை பின்பற்ற வேண்டும். ஆகவே இனிமேல் உங்கள் சமையல் அறையில் இருக்கும் கறிவேப்பிலையை இனி சாதாரணமாக எண்ணாதீர்கள். அது உங்கள் தலைமுடிக்கு இயற்கை அளித்த ஒரு பொக்கிஷம். அதை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலமும் சரியான hair பேக்குகளை பயன்படுத்துவதன் மூலம் இளநரை பிரச்சனையின் வேகத்தை குறைக்கலாம். அடர்த்தியான கருமையான கூந்தலை பெற இது உதவக்கூடிய மூலிகை என்பதை மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த தகவல் அவர்களுக்கும் ஒருவேளை உதவக்கூடும். மேலும் இது போன்ற பயனுள்ள இயற்கை வைத்திய முறைகள் மற்றும் ஆரோக்கிய ஆலோசனை குறிப்புகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இறுதியாக ஒரு கேள்வி, நீங்கள் கருவேப்பிலையை உங்கள் முடி ஆரோக்கியத்திற்காக எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? அல்லது வேறு ஏதேனும் இயற்கை வைத்தியம் உங்களுக்கு தெரியுமா? உங்கள் அனுபவங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் விரிவாக பகிருங்கள். அது எங்களுக்கும் உதவும், பார்வையாளர்களுக்கும் உதவும். அடுத்த வீடியோவில் மீண்டும் ஆரோக்கியத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.